காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் 10ஆம் ஆண்டு விழா சென்னை பல்லாவரம் 200 அடி ரேடியல் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் பழனி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த 10ஆம் ஆண்டு விழாவில், தாம்பரம் மாநகராட்சியின் துணை மேயர் காமராஜ் மற்றும் நாமக்கல் மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் தன்ராஜ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பம்மல் வடக்கு பகுதி திமுக செயலாளர் ஜெயக்குமார், செங்கல்பட்டு திமுக மாவட்ட பிரதிநிதி தனசேகரன், AJR transport Senthilkumar, PLR transport Lingaraj, Om Muruga transport Selvam ஆகியோர் கலந்து கொண்டு மணல் லாரி உரிமையாளர்களின் பிரச்சினைகள் குறித்தும் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தனர். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த 10ஆம் ஆண்டு விழாவில், கனிமம் மற்றும் லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் பொன்னுசாமி, தென் சென்னை லாரி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் மயிலை செல்வம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர்கள், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் அகத்தியன், செயலாளர் செல்வகுமார், பொருளாளர் சீனிவாசன் உள்ளிட்ட காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் மணல் லாரி உரிமையாளர்களுடைய சங்கத்தின் 10ஆம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியை தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை சகோதரன் என் பழனி அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய செயலாளர் என் செல்வகுமார் அவர்களே, பொருளாளர் எஸ் சீனிவாசன் அவர்களே, தலைவர் மாநில லாரி உரிமையாளருடைய சங்கத்தினுடைய நாமக்கல்லில் இருந்து வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தன்ராஜ் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்கள் என்னுடைய அருமை தம்பி வரார், அவரும் வந்துட்டு இருக்கார். நானும் அவரும் ஒரு மாவட்ட கமிட்டியில் கலந்துக்கிறதுனால லேட் ஆயிடுச்சு. முதலில் காலதாமதமாக வந்ததற்கு மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய உடன்பிறவா சகோதரன் மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதியாக இருந்து லாரியும் வைத்திருந்து உழைப்பால் உயர்ந்த என்னுடைய அருமை சகோதரர் கே. தனசேகரன் அவர்களே, ஏஜேஆர் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் வி. செந்தில்குமார் அவர்களே, பிஎல்ஆர் டிரான்ஸ்போர்ட் லிங்கராஜ் அவர்களே, ஓமுருகா டிரான்ஸ்போர்ட் பி. செல்வம் அவர்களே, ராஜசேகர் அவர்களே, மயிலை செல்வம் அவர்களே, பொன்னுசாமி அவர்களே, ஜெயராமன் அவர்களே, IKS Narayanan அவர்களே, துபாய் ராஜ் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, தீனன் அவர்களே, ரவி பல்லாவரம் ரவி மெக்கானிக் அவர்களே, அமுதம் டிரான்ஸ்போர்ட் என்னுடைய சகோதரர், எந்த நேரத்தில் தொலைபேசியில் அழைத்தாலும் அண்ணா லாரி உரிமையாளர் என்பதை விட லாரி ஓட்டிக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா உரிமையாளர்ல நீங்கள் லாரி ஓட்டு பழக தெரிஞ்சால் தான் உரிமையாளராக வர முடியும். அந்த தொழிலில் அதிக ஈடுபாடு இருந்தால்தான் இந்த லாரியை மெயின்டைன் பண்ண முடியும். எல்லாருக்கும் பசியும் கிள்ளுது. நீங்கள் எல்லாம் தண்ணீர் கூட குடிக்காமல் லாரியை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான லாரி உரிமையாளர் சங்கத்திற்கு 10 ஆண்டு நிறைவு வருவதே கஷ்டம். நான் வரும்போது தனசேகர் சொன்னார், இந்த சங்கத்தில் மட்டும்தான் 10 ஆண்டா பொது நிர்வாகிகள் இருக்கிறாங்க, ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னா. 5 பேர் சேர்ந்து 5 நாள் ஒற்றுமையாக இருந்தாலே கலவரம் வெடித்துவிடும். 10 ஆண்டுகள் சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த சங்கத்தை வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, உங்களிடம் ஏது குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை எல்லாம் நீங்கள் தங்களை சார்பாக கொடுத்தீர்கள் என்றால் அதை மாநில அமைச்சருடன் கலந்து பேசி, எங்களுடைய மாவட்ட அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுடன் கலந்து பேசி, சட்டமன்ற உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து உங்களுடைய குறைகள் எல்லாம் எடுத்து கூறுகிறீர்களா, தமிழக முதல்வர் கவனத்திற்கு எடுத்து செல்வது உறுதி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.